அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது, யாரோ விட்ட சாபத்தால் உங்களுடைய குடும்பம் தலை தூக்க முடியாமல் கஷ்டப்பட்டு வருகிறதா? தலைமுறை சாபத்தை நீக்க இது மட்டும் செய்யுங்கள். சாபங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம புராண கதைகள்ல கேள்விப்பட்டிருப்போம். அதாவது ஒரு சித்தரோ ஒரு முனிவரோ கோவப்பட்டு ஒருத்தருக்கு சாபத்தை கொடுப்பாங்க. அப்படி அவங்க சாபம் கொடுத்த உடனே அவங்க அதுக்கு தகுந்தாற் போல மாறிடுவாங்க. இதான் சாபம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையிலே அப்படி கிடையாதுங்க. சாபம் சித்தர்கள் முனிவர்கள் கொடுத்தா மட்டும்தான் பலிக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்ல. யார் சாபம் கொடுத்தாலும் நடக்கும். நீங்க நான் சாபம் கொடுத்தா கூட பலிக்கும். ஆனா எல்லாருமே கொடுக்கிற சாபம்லாம் பலிக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எப்படிப்பட்ட சாபம் பலிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதர் தன்னோட வாழ்க்கையில எல்லாமே இழந்துட்டு வயிறு எரிந்து மனம் எரிந்து அந்த நேரத்துல அவருக்கு எந்தவித சிந்தனைகளும் அற்ற நிலையில பஞ்சபூத சக்திகளை ஏதாவது ஒரு சக்தியோட அவரு சாபம் கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பா அந்த நேரத்துல சாபம் பலிக்கும். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர்லாம் ரொம்ப கோவத்துல மண்ணவாரியில போடுவாங்க இல்லையா, இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் சாபம் தான். இது போல இருக்கக்கூடிய சாபத்துக்கு கண்டிப்பா பிரதிபலன் இருக்கும். அப்படி ஒருத்தங்க தங்களோட வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்து வயிறு எறிந்து கொடுக்கக்கூடிய சாபம் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்ததா இருக்கும். அப்படி ஒருத்தங்க சாபம் கொடுத்தாங்கன்னா அது பலிக்கும். சோ இப்படி உங்களுக்கு யாராவது உங்க பரம்பரைக்கு இந்த மாதிரி ஒரு சாபம் இருந்து உங்களுக்கு தெரிந்து, அதாவது இவங்க தான் கொடுத்திருக்காங்கன்னு தெரிந்தால் நீங்க அதை ரொம்ப ஈஸியா வந்து அதுல இருந்து வெளி வந்துடலாம். அப்படி தெரியலனாலுமே அதற்கு சில பரிகாரங்கள் இருக்கு. முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அந்த சாபத்துக்கு தகுந்தாற் போல தலைமுறை தலைமுறையா குடும்பமே பாதிக்கும். அப்ப யாரு சாபம் கொடுத்தாங்களோ அவங்க கிட்ட உங்க குடும்பமே மனம் வருந்தி அவங்க கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்டு அவங்க அதை ஏற்றுக்கொண்டால் உங்களோட சாபம் நீங்க ஆரம்பிக்கும். யாருன்னே உங்களுக்கு தெரியல அப்படின்னா முதல்ல நீங்க பண்ண வேண்டியது அன்னதானம் தான். தினமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 பேரோட வயிற்றையாவது நீங்க வந்து நிரப்ப ஆரம்பிக்கணும். ஒரு 100 பேருக்காவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா அன்னதானம் பண்ணணும். எங்களால தினமும் 100 பேருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு கொடுக்க முடியாதுங்க, அவ்வளவு பேர் பசியால் இருப்பாங்க கூட எங்களுக்கு தெரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு சர்க்கரை வந்து பாத்தீங்கன்னா தினமும் எறும்புகளுக்கு வந்து உணவா போட்டுட்டு வாங்க. இதுவும் மிக சிறந்த ஒரு அன்னதான முறையை சார்ந்ததா இருக்கும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உதவிகள் பண்ணுங்க. இது ஓரளவுக்கு தாக்கத்தை உங்களுக்கு குறைக்க ஆரம்பிக்கும். இதுவே அதிகப்படியான தாக்கம் இருக்கு, எங்க குடும்பத்துல நாங்க முன்னேறதுக்கு ரொம்ப முயற்சி பண்றோம், ஏதோ ஒரு பிரச்சனையை தடைப்பட்டுட்டு குடும்பம் மேலும் கஷ்டப்பட்டுட்டே வந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா எப்பேற்பட்ட சாபமா இருந்தாலும் மிகப்பெரிய அளவு 12 சாபம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சாபத்தையே போக்க வல்ல ஒரு சக்தி இருக்கு. அதுதான் அனாதை பிணங்களை தகனம் பண்றது. அனாதை பிணங்களுக்கு தகனம் பண்றதுக்கும் கூட யாருமே இல்லாமல் இருக்கும் தெரியுங்களா. அதுக்கு நிறைய என்ஜிஓக்கெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு என்ஜிஓல நீங்க கலந்துக்கிட்டு நீங்க உங்களுடைய உறவினர்களுக்கு எப்படி பண்ணுவீங்களோ அது போல அந்த அனாதை பிணங்களுக்கு தகனம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய தலைமுறை சாபமே நீங்க ஆரம்பிக்கும். உங்களுடைய கர்ம வினைகள் மிகப்பெரிய அளவு குறைய ஆரம்பிக்கும். இதை மட்டும் பண்ணி பாருங்க, உங்களோட சாபங்கள் ரொம்ப விரைவா குணமாகும். உங்களுடைய சாபம் மிகப்பெரிய அளவு குறையும். அதுக்குன்னு என் சாபம் போகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க அதை பண்ணாம ஆத்மார்த்தமா நீங்க பண்ற விஷயங்களுக்கு பிரதிபலன் எதிர்பார்க்காமல் நீங்க செய்தீங்கன்னா அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது பண்ணா எங்க குடும்பம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் மனசுல வச்சுட்டு பண்ணாதீங்க. அப்ப அது பலன் உங்களுக்கு கொடுக்காது. நீங்களா மனம் வந்து செய்யும் போது கண்டிப்பா அதற்கான பலன் கிடைக்கும். குடும்பத்துல முன்னேற்றமும் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். இதை முயற்சி பண்ணுங்க. எப்பேற்பட்ட சாபமா இருந்தாலும் இது நீக்க வல்லது. நன்றி, வணக்கம்.